இந்த உலகத்தில் நம்ம யார் யாருக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் பயப்பட வேண்டியதாக இருக்குன்னு ஒரு முயலை வச்சு இந்த கதையில் பார்ப்போம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கதைக்குள்ளே போகலாம். எதுக்கு எடுத்தாலும் தேவையே இல்லாமல் பயப்படுறவங்களுக்காக தான் இந்த ஸ்டோரி. செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க கேட்போம். ஒரு நாள் ஒரு முயல் வந்து ரொம்ப பசியாக இருக்குன்னு கேரட் சாப்பிட்லான்னு நடந்து போயிட்டுருக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு வேட்டைக்காரனும் இன்னொரு சைடு வந்துட்டுருக்கான். அது தெரியாத அந்த முயல் கேரட் பக்கமும் போயிருச்சு. கேரட்டையும் கையில் எடுத்துருச்சு. கரெக்டாக வாயில் வைக்கும்போது வேட்டைக்காரன் வந்துட்டான். ஐயையோ, கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சே அப்படின்னு போட்டுட்டு ஓடிடுச்சு. சரி, நமக்கு பசிக்கு கேரட்டு தான் கிடைக்கல, தாகத்துக்கு தண்ணியாவது குடிப்போன்னு ஒரு ஏரி பக்கமாக நடந்து போயிட்டு இருந்துச்சு மெதுவாக. கரெக்டாக தண்ணி குடிக்கலான்னு போகும்போது இடது பக்கம் பார்த்தா ஓநாய் நிற்கிது, வலது பக்கம் பார்த்தா பெரிய புலி நிற்கிது. எனக்கு தண்ணியே வேணாமுடான்னு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு சாப்பாடும் வேணாம் தண்ணியும் வேணாம், நிம்மதியாக தூங்கவாது செய்யலான்னு ஒரு காட்டில் நடுப்பகுதியில் ஓரமாக படுத்து போய் தூங்க போயிருக்கு. அப்போன்னு பார்த்து ஒரு சிங்கம் பசியில் கோவமாக முறைச்சிக்கிட்டு என்னடா சாப்பாடு இருக்குன்னு தேடி தேடி வந்துக்கிட்டு இருக்கு. பாவம், அப்பயே நம்ம முயப்பைய தான் இங்கே படுத்து கிடைக்கான். ஒரு உருமு உருமையிலேயே முடிச்சு இந்த முயல் தலைதறிக்க ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இங்கே தான் கதையே ஆரம்பிக்குது. முயலுக்கு இந்த வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு. நான் இனிமேல் இந்த உலகத்தில் வாழவே மாட்டேன், என்னால் முடியாது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே தற்கொலை பண்ணிக்க போயிருக்கு. பாவம், எங்கே போயிருக்கு? ஒரு குளத்துக்கு போயிருக்கு. அது ஒரு அழகான குட்டி குளம். அது பக்கத்தில் போய்கிட்டு இருக்கும்போது நிறைய மீன், தவளைகள் இதெல்லாம் இருந்துச்சு. நம்மால் போய் குதித்து சாகலான்னு குதிக்க போகிற நேரத்தில் அங்கே இருக்க தவளையும் மீனும் அப்படியே பயத்தில் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. யாரை பார்த்து? நம்மால் முயல் குட்டியை பார்த்து. அப்போ தான் நம்மால் யோசிக்கிறான், பரவாயில்ல, நம்மளையும் பார்த்து இந்த உலகத்தில் பயப்படுறதுக்கு ஆள் இருக்கா அப்படின்னு. அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதோட சூசைட் தாட்டை மாற்றிக்கிச்சு. நம்மளை பார்த்து பயப்படுறதுக்கும் இத்தனை பேர் இருக்கும்போது நம்ம ஏன் சாகணும் அப்படின்னு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு நல்லா ஹாப்பியாக வாழ ஆரம்பிச்சிருச்சு. சாகிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அதுவே அந்த முயல்கிட்ட இருக்கும்போது அத்தனை பேரையும் சமாளித்து வாழ்கிற அந்த தைரியம் இருக்காதா? இது மாதிரி தான் நம்ம அன்வான்டாக தேவையில்லாததுக்கும் தேவையில்லாத பிரச்சனைக்கும் தேவையில்லாத நபர்களுக்கும் சும்மா சும்மா பயந்து பயந்து நம்ம நம்ம வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். ச்சே, நம்ம மட்டும் எல்லாருக்கும் கீழே இருக்கமே அப்படின்னு ஒரு நாள் நினச்சி வருத்தப்படவே கூடாது. உனக்கும் கீழே உள்ள ஒரு கோடின்னு போயிட்டே இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் நம்மளோட பயத்தை மட்டும் வெளிக்காட்டவே கூடாது. Okay, story finish. See you in next story. உங்களுக்கு ஒரு கொஸ்டின். முயல் மற்றவங்களுக்காக பயந்து ஒரு முடிவெடுத்துச்சே, அது கரெக்டா? இல்லை நம்மளையும் பார்த்து பயப்படுறாங்களே அப்படின்னு ஒரு முடிவெடுத்துச்சே, அது கரெக்டா?